சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகளில் இஸ்லாத்திற்கு மாற்றமான காரியங்கள் பல நடக்கின்றன. இந்த காரியங்களை பகிரங்கமாக நாம் விமர்சனம் செய்யலாமா, அல்லது அது குறித்து பேசாமல் நாம் அமைதியாக கடந்து சென்று விட வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பொறுத்தவரை இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு ஒழுங்கை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு இஸ்லாமிய ஆட்சியாளர் அவர் விஷயத்தில் நாம் பேண வேண்டிய ஒழுங்குமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு இஸ்லாமிய ஆட்சியாளர் ஆட்சி செய்கிறார். அவருடைய ஆட்சியில் நல்ல விஷயங்களும் இருக்கின்றன, தீய விஷயங்களும் இருக்கின்றன. இப்போது ஒரு முஸ்லிம், அந்த ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுடைய கடமை என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய நன்மையை ஏற்றுக்கொள்ளுங்கள், அந்த தீமையில் நீங்கள் பங்கெடுக்காமல் இருங்கள். சரி, அவர் செய்யக்கூடிய அந்த தீமையை நாம் விமர்சனிக்கலாமா? அந்த தீமைக்காக அவருக்கு எதிராக நாம் கிளர்ச்சி செய்யலாமான்னு கேட்டால் கிளர்ச்சி செய்யக்கூடாது. எப்போது கிளர்ச்சி செய்யலாம்? ஒரே ஒரு கட்டத்தில் மட்டும் கிளர்ச்சி செய்யலாம். அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார். இல்லா அன் தரவு குஃப்ரன் பவாஹன் இந்தக்கும் மினல்லாஹி ஃபீஹி புர்ஹான். ஒரே ஒரு கட்டத்தில் அவரிடத்தில் நீங்கள் அவருக்கு எதிராக நீங்கள் கிளர்ந்து எழலாம். அதுவரைக்கும் அவருடன் நீங்கள் பிரச்சனை செய்யக்கூடாது. உங்கள் உரிமையை அவர் பறித்தாலும் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். உங்களுக்கு அவர் அநியாயம் செய்தாலும் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். இப்போ பொறுமை காக்க வேண்டும் என்று சொன்னால் நிறைய பேர் கொந்தளிப்பாங்க. உனக்கு ஏற்பட்டால் நீ இப்படி பேசுவியா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு ஏற்பட்டால் இதுதான் சட்டம். யாருக்கு ஏற்பட்டாலும் ஒரு இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் நாம் இருந்து, அவர் ஒரு முஸ்லிமான மன்னராக இருந்து அவரிடத்திலே சில அநியாயங்கள் வெளிப்பட்டால் இந்த அநியாயத்துக்காக அவருக்கு எதிராக நாம் கிளர்ச்சியில் ஈடுபடக்கூடாது. இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல். இப்போ நபி வழிக்கு கட்டுப்படாமல் சும்மா உணர்வுகளுக்கு கட்டுப்படக்கூடிய சாரார் அது எப்படி அவங்களை நம்ம விமர்சிக்காமல் இருப்பது என்று அவங்க பேசுகிறாங்க. நமக்கு முன்மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை கடைபிடித்தால் கண்டிப்பாக அதில் நிறைய நன்மைகள் இருக்கும். நமக்கு தெரியாத நன்மைகள் நிறைய இருக்கும்.
இதை பார்க்கும்போது ஒரு கோழைத்தனம் போல தெரியும். இன்னும் ஒரு ஆட்சியாளர் அநியாயம் பண்றாரு, தவறுகளை செய்கிறாரு, அவருக்கு எதிராக பேசக்கூடாதா? ஏன் அந்த தீமையை தடுக்க வேண்டும் அல்லவா? நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும், இப்படியெல்லாம் சொல்லி அவருக்கு எதிராக பலர் களம் இறங்குவார்கள். ஆனால் அது சுன்னா அல்ல, அது அஹ்லு சுன்னாவினருடைய வழிமுறையும் அல்ல. அவருக்கு எதிராக நாம் எந்த விதமான காரியத்தையும் ஈடுபடக்கூடாது. இவ்வாறு இருக்கிறனால அவர் செய்யக்கூடிய தவறுகளை அங்கீகரிக்கிறோம்னு அர்த்தம் இல்லை. ஒன்று, அவரிடத்தில் நேரடியாக சென்று நீங்கள் செய்யக்கூடிய இந்தந்த காரியங்கள் எல்லாம் தவறானவை, இது அல்லாஹ்விற்கு பிடிக்காதவை, வேண்டாம், செய்யாதீர்கள் என்று அவருக்கு ஒரு நல்லுபதேசம். நன்மையை நாடி உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவ்வாறு சொல்லுங்கள். சொல்ல முடியவில்லையா, அதுக்குரிய வாய்ப்பு கிடைக்கவில்லையா, அல்லது சொன்னால் உங்களுக்கு பாதிப்புகள் வரும் என்று நீங்கள் பயப்படுகிறீர்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன சொன்னார்கள்? மன் ரஆ மின்கும் முன்கர், உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் ஃபல் யுகய்யிருஹு பியதிஹி, அதை கையால் தடுக்கட்டும். இஸ்லாமிய ஆட்சி கீழ் இருக்கும்போது நம்ம கையால் தடுக்க முடியாது. ஃபைல்லம் யஸ்தத்தி, அதற்கு இயலாவிட்டால் ஃபபிலிசானிஹி, நாவால் தடுக்கட்டும். இப்போ நாவால் பேசி சொல்லி அந்த தீமையை நிறுத்த முடியும் என்று உங்களுக்கு தெரிந்தால் அதுக்கான முயற்சியை செய்யுங்க. ஃபைல்லம் யஸ்தத்தி, சில நேரங்களில் அதற்கும் முடியாமல் போகலாம். அவ்வாறு நாவாலும் உங்களால் தடுக்க முடியாவிட்டால் ஃபபி கல்பிஹி, மனதால் வெறுத்து ஒதுங்குங்கள், மனதால் வெறுத்து ஒதுக்குங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். இப்போ ஒரு மூமினுடைய ஈமானுடைய கடைசி நிலை தாக்க அல்லாஹுல் ஈமான், ஈமானுடைய பலவீனமான நிலை, இறுதி நிலை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதை சொல்கிறார்கள். அப்போ இதுவும் ஈமான் தான். ஒரு செய்யக்கூடிய தீமையை அது பற்றி பேசாமல் மனதில் வெறுத்து ஒதுங்குவதும் கூட ஈமானில் ஒரு அம்சம் என்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். இப்போ இந்த அடிப்படையில தான் அந்த அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய நம்ம மன்ஹஜில் இருக்கக்கூடிய சலஃப் மன்ஹஜில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் கூட நடந்து கொண்டு வருகிறார்கள். இஸ்லாமிய ஆட்சியாளர் என்பதற்காக அவர் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் அவர்கள் நியாயப்படுத்துவதில்லை. ஒன்று, அந்த தவறை அவரிடத்திலேயே சென்று சொல்கின்றார்கள், அதற்குரிய வாய்ப்பு கிடைத்தால்.
பலர் அந்த தவறுகளை பகிரங்கமாக கண்டித்து அதனால் அவர்கள் மீது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியும் சிலர் இருக்கின்றார்கள். சிலர் சொல்வதற்கும் சக்தி இல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கொடுத்த சலுகையை பயன்படுத்தி மனதால் வெறுத்து ஒதுங்கியும் இருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய அறிஞர்களை நம்முடைய தமிழ் நாட்டில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் குறை சொல்லி பேசுகின்றார்கள். பாருங்கள், சவுதியில் இருக்கக்கூடிய அறிஞர்களை பாருங்கள், அவர்கள் அங்கே நடக்கக்கூடிய அநியாயத்தை கண்டும் காணாமல் அமைதியாக இருக்கின்றார்கள். அவங்க சூழ்நிலை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் இங்கிருந்து கொண்டுட்டு ஃபேஸ்புக்கில் கத்துறீங்க அல்லது எழுதுகிறீர்கள். நீங்கள் என்ன செய்யணும்? ஒன்று, அங்கு சென்று அந்த ஆட்சியாளர்கள்ட்ட சொல்லணும். சரி, அவ்வாறு சொல்வதற்கு உங்களுக்கு இயலாவிட்டால் இந்த ஃபேஸ்புக்கில் இருந்து கொண்டு இவ்வாறு செய்திகளை போடுவதால் என்ன நன்மை இருக்கிறது? அதுவும் மார்க்க அறிஞர்களை, அவங்களுடைய சூழல்கள் என்ன, அவங்களுடைய இயலாமை என்ன, அவங்க எப்படி அங்கே நடந்து கொள்கிறார்கள் என்ற முழு அறிவும் இல்லாமல் வெறுமனே இங்கிருந்து கொண்டு அங்குள்ள அறிஞர்களை பொதுவெளியில் விமர்சனம் செய்கின்றார்கள். இப்போ இது மார்க்க சரியான அக்கைதாவில் இருக்கக்கூடிய, சரியான மன்ஹஜில் இருக்கக்கூடியவர்கள் இவ்வாறு செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு தாயி, ஒரு அழைப்பாளர் நம்முடைய வார்த்தைகளால் என்ன விளைவு ஏற்படுகிறோம் என்பதை கவனிக்கணும். நாம் இங்கிருந்து கொண்டு நம்முடைய கொள்கையில் ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய அந்த அறிஞர்களை விமர்சனம் பண்றோம்னு வைங்க, எந்த ஒரு விஷயத்துக்காக அவங்களாம் தீமையை கண்டிக்காமல் இருக்காங்க, ஆட்சியாளர்களுக்கு ஜால்ரா தட்டுகிறார்கள், இந்த தீமையில் உடன்படுகிறார்கள் என்று வாய்க்கு வந்தவாறு இங்கிருந்து கொண்டு நாம் எழுதி கொண்டிருந்தால் இது பொதுமக்களுக்கு மத்தியில் என்ன விளைவை ஏற்படுத்தும்? சாதாரண மனிதனிடத்துல அவன் என்ன புரிவான்? இப்போ அந்த சலஃப் அறிஞர்கள் எல்லாம் கோழைகள், இந்த நம்மை போன்ற அறிஞர்கள் இந்த விஷயத்துல கடுமை காட்டுவது, நபி வழியை மீறி நடப்பது, அஹ்லு சுன்னாவுடைய மன்ஹஜை மீறி செல்வது, அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சாதாரண பாமரர்களிடம், பொதுமக்களிடம்? சலஃப் அறிஞர்கள் கோழைகள், அவர்கள் ஆட்சியாளருடைய தீமைக்கு ஒத்து போகக்கூடியவர்கள், தீமைகளை எல்லாம் நியாயப்படுத்தக்கூடியவர்கள். அப்ப அவங்கள்ட்ட இருந்து நம்ம கல்வியை எடுக்கக்கூடாது. நீங்க இப்படி சொல்லலை, இந்த அறிஞர்கள்ட்ட இருந்து தௌஹீதை படிக்கக்கூடாது, கல்வியை படிக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்லலை. ஆனா அந்த அறிஞர்கள் துனியாவுக்கு வளைஞ்சிட்டாங்க, துனியாவுக்காக சாதகமாக ஆட்சியாளரோட சேர்ந்து போறாங்க, அநியாயத்தை தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்க பொது வெளியில இவ்வாறு பேசுறது, அந்த அறிஞர்களை விமர்சனம் செய்வது அவர்களுடைய மொத்த கல்வியையும் சந்தேகத்துக்குரியதாக்குகிறது.
அவர்களுடைய அந்த கல்வி பணி, அவர்கள் எழுதிய நூல்கள், அவர்கள் செய்த நல்ல உபதேசங்கள் எல்லாமே இப்ப சந்தேகத்துக்குரியதாகி சாதாரண ஒரு பாமரன் என்ன செய்கின்றான், இவர்களெல்லாம் அறிஞர்களே கிடையாது. காசாவில் நடக்கக்கூடிய இந்த அநியாயத்தை தட்டி கேட்காம யூதர்களோட சேர்ந்துருக்காங்க. அவனுடைய பார்வை என்ன, நீங்க ஒன்றை போட்டீங்கன்னா அவன் 10 சேர்த்துக்கிடுவான். நீங்க ஒரு விஷயத்தை சொன்னா ஒரு பொதுமக்கள் அதனுடன் 10 விஷயத்தை சேர்த்துக்கிடுவாங்க. இப்போ இவர்கள்லாம் யூதர்களுடைய கைக்கூலி, யூதர்களுடன் சேர்ந்து கொண்டு முஸ்லிம்களை கொள்கின்றார்கள், இஸ்லாமிய அறிஞர்களையும் சேர்த்துக்கிறான், இஸ்லாமிய ஆட்சியாளர் எல்லாரையும் சேர்த்துக் கொள்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள்ட்ட நம்ம கல்வியை எடுக்கக்கூடாது, அவர்களுடைய கல்வி நமக்கு தேவையில்லைன்னுங்கிறாங்க. அது ஏற்படுது, தாக்கம் ஏற்படுது. என்னிடத்திலேயே சில பேர் ஒரு மெசேஜ்களை அனுப்புனாங்க, தௌஹீதை சவுதியிடமிருந்து படிக்கக்கூடாது, அதாவது இதனுடைய விளைவு தௌஹீதை சவுதி உலமாக்களிடமிருந்து படிக்கக்கூடாது, ஏன்னா அவங்க இந்த காசா பிரச்சனையில ஆட்சியாளருக்கு சப்போர்ட் பண்றாங்க, யூதனோட சேர்ந்து இருக்கிறாங்க. அப்ப இது தௌஹீதா? இவர்கிட்ட இருந்து நம்ம கல்வி எடுக்கணுமா? இப்ப கல்வியை எங்கிருந்து எடுக்க வேண்டும்? யமனிலிருந்து எடுக்க வேண்டும். இப்ப யமனில் போராடக்கூடியவர் யாருங்க? ஷியாக்கள். ஈரானிடமிருந்து எடுக்க வேண்டும். ஈரான்கிறவங்க யாரு? ஷியாக்கள். அப்ப இந்த ஒரு தாக்கம், இந்த ஒரு விமர்சனம் எப்படிப்பட்ட மனநிலையை பொதுஜனங்கள்கிட்ட ஏற்படுத்துது? அகீதா அதெல்லாம் மறந்து நமக்கு முன்மாதிரி ஷியாக்கள் தான். அவங்க வந்து பிரச்சனை இல்லை, ஷியாவா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்போ ஷியாவா இருந்தாலும் பிரச்சனைனா இப்போ அபூபக்கரை திட்டுறது, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களை திட்டுறது, அவங்களுடைய நிறைய பிதத்தான கொள்கைகள், அது எல்லாத்தையும் இப்போ அங்கீகரிக்கக்கூடிய நிலை வருது. இதனால தான் நாம் இது நடந்த விஷயம் நான் மிகைப்படுத்தி சொல்லலை, இது என்னுடைய கவனத்துக்கு வந்தது. ஓ, இந்த விமர்சனம் இப்படியெல்லாம் பொது ஜனங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்துதா? அதனால தான் இமாம் ஷாத்துபி ரஹிமஹுல்லா அவர்கள் அழகா அவங்களுடைய நூலில் சொல்லியிருக்கிறாங்க, பிதத்துவாதிக்கு அங்கீகாரம் கொடுப்பது, சாஹிபுல் பிதாவை கண்ணியப்படுத்துவது, அவரை மகத்துவப்படுத்துவது இஸ்லாத்தை அழிப்பதற்கு வழிவகுக்கும். நாம ஒரு பிதத்துவாதிக்கு அங்கீகாரம் கொடுக்கிறோம், அவனை புகழ்கிறோம் என்று சொன்னால் பொதுஜனங்கள் என்ன சொல்வார்கள்? அந்த பிதத்துவாதியின் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்படும், அவரை பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இதனால் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்கிறது. அதனால் பிதத்துவாதிகளை பெருமைப்படுத்தக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டாம், அது அஹ்லு சுன்னாவினருடைய வழிமுறை அல்ல என்று சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நமக்கு உயிரை விட மிகப்பெரிய விஷயம் என்னது? நம்முடைய அகைதா, நம்முடைய கொள்கை.
யாரும் காசாவில் நடக்கக்கூடிய அநியாயத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்காக நாம் எல்லா காலத்திலும் துவா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, அங்கு நடத்த அநியாயம் செய்யக்கூடிய இந்த யகூதிகளுக்கு எதிராக அல்லாவிடத்துல கையேந்தி கொண்டுதான் இருக்கின்றோம். யாரும் இந்த தீமையை ஏற்றுக்கொள்ளவில்லை. மனம் வேதனையாகத்தான் இருக்கின்றது. இப்போ இந்த ஒரு பிரச்சனையை வச்சு நம்ம அகீதாவிலேயே குழப்பம் பண்ணா நம்ம என்ன விளைவு ஏற்படுங்கிறத ஒரு அறிஞர் யோசிக்கணும். சும்மா எனக்கு உணர்ச்சி இருக்குது, நான் காசா மக்களுக்காக குரல் கொடுக்கின்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல தோன்றது எல்லாம் ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிட்டு பொதுவெளியில இருந்து நம்முடைய கொள்கையை சார்ந்த அறிஞர்களை எல்லாம் விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருந்தா கடைசியில் அது எங்கே கொண்டு போய் விடும்? இந்த மாதிரி விதத்வாதிகளை அங்கீகரித்து தௌஹீத்வாதிகள் சரியான மன்ஹஜில் இருக்கக்கூடிய நம்முடைய அறிஞர்களை மட்டப்படுத்தி அவர்களுடைய கல்வியை புறக்கணிக்கக்கூடிய மனநிலையை இது பொது ஜனங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தும். அதனால தான் வேதனையாக இருந்தாலும் பல்லை கடித்துக்கொண்டு பொறுமையா இருங்க. இதுல ஏதாவது நன்மை இருக்குதா? இந்த ஃபேஸ்புக்கில் உட்காந்து அந்த அநியாயம் நடக்கிறது, இந்த அநியாயம் நடக்கிறது இப்படின்னு சொல்றதுல ஏதாவது நன்மை இருக்குதா? தீமையை தவிர என்ன நன்மை இருக்கு? இப்ப நான் சொன்ன தீமை ஏற்பட்டு இருக்கு. என்ன தீமை? அறிஞர்களை விமர்சனம் செய்யும் போது கல்வி, அந்த கல்வி, அந்த உண்மையான கல்வி, அந்த உண்மையான பாதை அது சந்தேகத்துக்குரியதாகி அவர்கள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள். அப்ப எவ்வளவு பெரிய பாதிப்பை இந்த வார்த்தைகள், இந்த எழுத்துகள் சமூகத்தில் ஏற்படுத்துகிறது. இதை யோசிக்க வேண்டாமா? அப்ப இதை சொன்னா நான் விதத்துவாதிகளை அங்கீகரிக்கவில்லை. நீங்க செய்யற செயல் என்ன விளைவை ஏற்படுத்துது? விதத்துவாதிகளுக்கு அங்கீகாரத்தை கொடுக்கிறது, நேர்வழியில் இருக்கக்கூடிய மக்களை தீயவர்களாக காட்டுகிறது, அவர்கள் மீது உள்ள நம்பிக்கையை எடுக்கின்றது. நீங்க எழுதுறதுனால எங்க ஆட்சியாளர்கள் மாற போறாங்களா? அல்லது பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதாவது கிடைக்க போகுதா? இவ்வாறு இந்த பாதிப்பை தவிர வேறு என்ன ஏற்படுது உங்களுடைய எழுத்துக்களால்? எப்ப இது மாதிரி எங்களுக்கு எழுத தெரியாதா? எங்களுக்கு கை இருக்கு இல்லையா? நாங்கள் நினைச்சது எழுதலாம் இல்லையா? ஆனா அது நல்லதா ஆரோக்கியமானதாங்கிறத உணரணும். மார்க்க அறிஞர்கள்ங்கிறவங்க பக்குவமாக இருக்கணும், பொறுமையா இருக்கணும், நிதானம் இழக்கக்கூடாது. குறிப்பா என்ன செய்யக்கூடாது? நிதானம் இழக்கக்கூடாது. நான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்க போகிறேன். என்ன குரல்? சரி, நமக்கு தான் ஒரு பக்குவம் இல்லாம உணர்ச்சி வசப்பட்டு நம்ம எழுதுறோம்னு வைங்க.
நம்முடைய கொள்கையில் இருக்கக்கூடிய மற்ற அறிஞர்கள் வழிகாட்டுறாங்களா இல்லையா? அப்ப அதை ஒரு அறிஞர் என்ன செய்யணும், கேட்கணும். சரி, நம்ம எடுக்கிற முடிவு தவறு, ஏன்னா ஒருவர் சொல்லலை, நம்முடைய அகீதாவில் இருக்கக்கூடிய நல்ல கற்று தேர்ந்த எல்லா அறிஞர்களும் நம்முடைய போக்கு தப்புன்னு கண்டிக்கிறாங்க, அதனால இது வேண்டாம், நம்ம கொஞ்சம் நிதானமாக இருப்போம், இப்போதைக்கு எது எழுத வேண்டாம், நம்ம கொஞ்சம் அமைதியா இருப்போம். அப்போ பொறுமையாக கூட இருக்கலாம் இல்லையா? அப்ப யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், என்னுடைய கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் வழிகாட்டினாலும் அதை நான் காதில் வாங்க மாட்டேன், என் எண்ணம் போல் இஷ்டம் போல் நான் பேசுவேன், எழுதுவேன், அதனால் ஏற்படக்கூடிய விளைவு எனக்கு முக்கியமல்ல என்று இருப்பது சரியான ஒன்றல்ல. அதனால அது வேண்டாம்னு என்ன செய்யறோம், சொல்றோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னது என்ன? ஒரு ஆட்சியாளர் உங்களுக்கு துரோகம் செய்தாலும் கூட பொறுமையாக இருங்கள், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் அதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரே ஒரு கட்டத்துல தான் அந்த ஆட்சியாளருக்கு எதிராக நம்ம என்ன செய்யலாம், கிளர்ச்சியில ஈடுபடலாம். அந்த கட்டம் என்ன? இல்லா அன் தரவு குஃப்ரன் பவாஹன் மினல்லாஹி இந்தக்கும் ஃபீஹி புர்ஹான். அல்லாவிடமிருந்து ஒரு தெளிவான சான்று இருக்கும், அவர் செய்யக்கூடியது தெளிவான குஃபுர் என்பதற்கு. சும்மா நம்மளாம் என்ன செய்யக்கூடாது, குஃபுர் செய்யாத இருக்கும்போது பெரும்பாவம் செஞ்சதுக்காண்டி இவர் காஃபிட் ஆகிட்டான்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு அப்படி நடக்குது, ஒரு விஷயமும் இருக்காது, பாவமே இருக்காது, தன்னுடைய சுயநலத்துக்காக அவர் வழி கெட்டார், இவர் வழி கெட்டார், இவர் இணை வைத்து விட்டார், அது வழிகேடர்களுடைய வழிமுறை. அந்த வழிமுறைக்கு நம்ம போகக்கூடாது. ஆட்சியாளர் அநியாயம் செஞ்சாலும் பெரும்பாவம் செஞ்சாலும் கூட அவருக்கு எதிராக நம்ம கிளர்ச்சி செய்யக்கூடாது, பொறுமையாகத்தான் இருக்கணும். குஃபுரை அவர் தெளிவாக செய்கிறார் அந்த கட்டத்தில் தான். அப்போ இஸ்லாமிய அறிஞர்களே அதை என்ன செய்வாங்க, அடையாளப்படுத்திடுவாங்க. இவர் செய்யக்கூடியது குஃபுர், இவர் முஸ்லீம் இல்லை, இவர் காஃபிராகி விட்டார், இவருக்கு நம்ம கட்டுப்பட தேவையில்லை என்று வரும்போது அந்த நேரத்தில் அவர்களுக்கு கட்டுப்பட தேவையில்லை. இதுதான் ஆட்சியாளர் விஷயத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். நம்மை பொறுத்தவரை இது நமக்கு தேவையில்லாத டாபிக். ஏன்னா அந்த ஆட்சியாளர்கள் நமக்கு ஹலீஃபாக்கள் கிடையாது, அவரிடத்துல நம்ம பையத்து எடுக்கலை. அதனால தான் சில இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க, அவங்க விஷயத்துல நம்ம எதையும் பேச வேண்டாம், மௌனம் காப்பது நல்லது. அவங்கள எதிர்த்தும் பேச வேண்டாம், அவங்கள ஆதரிச்சும் பேச வேண்டாம், மௌனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய அறிஞர்களை விமர்சனம் செய்யாமல் இருப்பது மிக முக்கியம். அப்ப இந்த மாதிரி ஒழுங்குமுறையை நம்ம என்ன செய்யணும், நம்ம கடைபிடித்து கொண்டு நம்ம இருக்கலாம். ஏன்னா ஒரு விஷயம் நம்ம செஞ்சோம்னா அதுல ஏதாவது ஒரு நன்மை இருக்கணும், அதுல என்ன மாதிரி ஒரு ஃபாயிதா இருக்கணும். ஏன்னா அதெல்லாம் நம்ம கவனித்து நாம் இந்த விஷயத்துல நிதானமான ஒரு போக்கை நம்ம கடைபிடிக்கணும். நம்முடைய கவனமெல்லாம் எதில் இருக்கணும், நாம் எப்படி வணக்க வழிபாடுகள் செய்வது, இந்த சமூகத்தை எப்படி சீர்திருத்துவது, இங்கிருந்து கொண்டு நம்மளால் நம்முடைய பங்களிப்பை எப்படி கொடுக்கிறது, நம்முடைய மக்களை எப்படி உருவாக்குவது, இதை பற்றித்தான் நம்முடைய ஆராய்ச்சி இருக்கணுமே தவிர வெளியில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் நாம் தேவையில்லாமல் சர்ச்சை செய்து நமக்கு மத்தியில் மனக்கசப்புகளை உருவாக்கி அதனால் கொள்கை பிரச்சனை உருவாகுவதற்கு நாம் வழிவகுக்கக்கூடாது.